வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SP Solar Technology, சின்னசேலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3.3 kilo solar on-grid system வீட்டுக்கு பண்ணி கொடுத்துக்குறோங்க சங்கராபுரத்தில். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் வந்து Committee அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குதுங்க. இவங்களது வந்து ரெண்டு மாடி. ரூஃபில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு பேனல், 550 வாட்ஸில் ஆறு பேனல் பைஃபேஷியல் பண்ணி கொடுத்துக்குறோம். பிராண்ட் வந்து அதானி தான் பண்ணி கொடுத்துக்குறோங்க. இது ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா நம்ம ஜி ஸ்ட்ரக்சர் தான் பண்ணி கொடுத்துக்குறோங்க. லெக்கு பார்த்தீங்கன்னா 3க்கு 3 சைஸு ஸ்கொயர் பைப்பு. ரேஃப்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5க்கு 1.5, பர்லின் வந்து 1.5க்கு 1.5 பண்ணி கொடுத்துக்குறாங்க. எல்லாம் ஹெவியாக தான் பண்ணி கொடுத்துக்குறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைட்னிங் அரெஸ்ட்டும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் லைட்னிங் அரெஸ்ட்டும் இதில் இன்க்ளூட் பண்ணி பண்ணி கொடுத்துக்குறோம். அது பார்க்குறீங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோனில் தான் நம்ம பண்ணி கொடுத்துக்குறோங்க. இவங்க பேங்க் லோன் அப்ளை பண்ணி, இது கனரா பேங்க்கில் தான் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்ளை பண்ணி ஒரு ஒன் வீக்லேயே உங்களுக்கு சேங்ஷன் ஆயிடுச்சுங்க. சேங்ஷன் ஆகி நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துக்குறோம். உங்களுக்கும் பேங்க் லோனில் பண்ணணும், சப்சிடியில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாண்டர்டில் ஃபிட் பண்ணிட்டுங்க. அடுத்தது பேனல் இன்ஸ்டால் பண்ணிட்டுருக்குறோம். லைட்னிங் அரெஸ்ட்டும் ஃபிட் பண்ணி முடிச்சாச்சுங்க. பேனலும் ஒன் பை ஒன்னாக நம்ம ஃபிட் பண்ணிட்டுருக்குறோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா பேனலில் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு ஒயரிங் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து அவுட்டரில் தான் கொண்டு போகலான்ட்டு இருந்தோம். அப்புறம் இது வீடு கட்டி 10 வருஷத்துக்கு மேலாச்சு அவங்க. அதனால் மேலே வந்து ஒரு சர்வீஸு மாடியில் வீடு எடுத்தால் வேணுன்ட்டு ஒரு பைப் ஒன்று விட்டு வச்சுருந்தாங்க கீழேருந்து. ஸோ அதனால் நாங்கள் அந்த பைப்பை யூஸ் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் மேலே சோலார் பேனல் வந்து நம்ம இன்வெர்ட்ரு ஃபிக்ஸ் பண்ணி அந்த இன்வெர்ட்டர்லேருந்து அவுட்புட் வந்து அந்த பைப் வழியாகவே கன்சீல்லே பண்ணி கொடுத்துட்டோம் அவங்களுக்கு. அதே மாதிரி நிறைய பேர் ஒரு டவுட் கேட்குறீங்க. எப்படின்னா குரங்கு வந்து தொல்லை இருக்குது, ஸோ குரங்கு வந்து கண்ணாடி உடைச்சிருமா, அதை தள்ளி விட்டுருமா அப்படின்னு கேட்குறீங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜிஐ ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃபிட் பண்ணி அதில் நம்ம போல்ட் அடிச்சு விட்ருவோங்க எல்லா எல்லா லெக்லேயுமே. அதுக்கு மேலே சேஃப்டிக்கு நீங்கள் உங்களுக்கு காங்கிரீட் பண்ண சொல்லிடுவோம். நீங்கள் காங்கிரீட் பண்ணிகிட்ருங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து அது எதுவுமே ஷேக் ஆகாதுங்க அது. ஸோ அதுக்கு மேலே குரங்கு நீங்கள் அது மேலே பிடிச்சி இழுத்தாலும் அது மேலே விளாண்டாலுமே அது ஒன்றும் ஆகாது. யாராவது கல் எடுத்து இழுத்து போட்டால் மட்டும்தான் அது கிளாஸ் உடையுமே தவிர மற்றபடி குரங்கு வந்து வருது, அது மேலே விளையாடுது, பிடிச்சி ஆட்டுது அப்படின்னா அதனால் ஒன்றும் ஆகாது. இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போ அந்த கிளாம்பு ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து அந்த ஃப்ரேமில் நாங்கள் நடந்து போய் ஃபிட் பண்ணுவோம் அதில். ஸோ அப்பயுமே ஒன்றும் ஆகாது. இது நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். அதாவது எதுவுமே ஆகாதுன்னு சொல்ல வரேங்க. நல்லா இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டுங்க. அடுத்தது இன்வெர்ட்ரு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். Inverter, AC box, DC box. இது பார்த்திங்கன்னா நம்ம மேலே மாடியில் போட்டுக்கணும். அந்த ஸ்டெப்ஸ் இறங்குற இடத்துலையே பார்த்திங்கன்னா இந்த வாலில் தான் நம்ம பண்ணி இந்த இன்வெர்ட்டரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இன்வெர்ட்ரு பார்த்திங்கன்னா பாலிகா பிராண்டு தான் பண்ணிக்கிறோங்க. இது வந்து 7 வருஷம் வாரண்டி வரும் நமக்கு. இதில் பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டர் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம அந்த அவுட்புட் பார்த்திங்கன்னா நம்ம கீழே அது பைப் வழியாகவே நம்ம கீழே கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டோம்.
இதுதான் இது பார்க்குறீங்க, அந்த பைப்பில் நம்ம கொண்டு போய் கொடுத்துக்குறோம். அதே மாதிரி இது 3 கிலோவாட் போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 15 யூனிட்டு அதுக்கு மேலே தான் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகுங்க. நல்லா பீக் சன்சைன் ஹவர்ஸில் உங்களுக்கு 2 மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா 900லேருந்து 1000 யூனிட் பக்கம் உங்களுக்கு ஜென்ரேஷன் ஆகுங்க. ஸோ உங்களோட டோட்டல் யூனிட் நீங்கள் எவ்வளோ கன்சம்ஷன் பண்ணுறீங்களோ அதுலேருந்து இதுக்கு மைனஸ் ஆகிக்கும். மைனஸ் ஆகி வர்றதுக்கு நம்ம பே பண்ண போகிறோம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க, நமக்கு இந்த மாதம் ஒரு 200 யூனிட் அதிகமாக இருக்குது, என்ன ஆகும், அவங்க பணம் தருவாங்களான்ட்டு. அதாவது இபிலேருந்து நமக்கு ஒரு ரூபா கூட பணம் தர மாட்டாங்க. சப்போஸ் இந்த மாதம் நம்ம 200 யூனிட் சர்ப்ளஸாக இருக்குதுன்னா அதை அடுத்த மாதம் கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்குவாங்க. நம்ம அடுத்த மாதம் நம்ம யூஸ் பண்ணி அதை கழிச்சிக்கலாம். இல்லை அடுத்த மாதமும் நம்ம யூஸ் பண்ணலைன்னா மறுபடியும் அதுக்கு அடுத்த மாதம் நமக்கு அடுத்த பில்லிங்கில் நமக்கு யூஸ் பண்ணி கழிச்சிக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மார்ச் டு மார்ச் அது நில் பண்ணிடுவாங்க. நீங்கள் நம்ம யூஸ் பண்ணவே இல்லைன்னா இந்த பில்லிங் சைக்கிள் வந்து மார்ச்சோடு அதை எண்ட் பண்ணிடுவாங்க. அப்போ நமக்கு வந்து க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க அது யூஸ் பண்ணலைன்னா. இவங்க இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 சர்வீஸ் இருக்குங்க. அதில் நம்ம இவங்க ஓனர், ஹவுஸ் ஓனர் இருக்கிறது வந்து மேல் மாடியில் இருக்கிறாங்க. ஸோ அந்த சர்வீஸ் மட்டும் கொடுக்குறோம். மீதியெல்லாம் அவங்க ரெண்டில் இருக்கிறாங்க, அவங்களாம் கொடுக்கல. அவங்களுடைய ஒரு மீட்டர் மட்டும் கொடுக்குறோம், சிங்கிள் ஃபேஸ் மீட்ரு அது. அது இல்லை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எர்த்திங் பண்ணிக்கிறோம் பாருங்கள். 3 எர்த்திங் பண்ணியிருப்போம். ஒன்று ஏசிக்கு ஒன்று, டிசிக்கு ஒன்று, லைட்னிங் அரெஸ்ட்டுக்கு ஒன்று. இல்லை ஸ்ட்ரக்சர் எர்த்திங் வந்து இந்த டிசிலே கொடுத்துட்றோம். இன்னொன்று வந்து ஏசிக்கு தனியாக கொடுத்துக்குறோம். இன்னொன்று வந்து இடிதாங்கி லைட்னிங் அரெஸ்ட்டுக்கு தனியாக பண்ணி எல்லாமே கெமிக்கல் எர்த்திங் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. கெமிக்கல் காம்பவுண்ட் யூஸ் பண்ணி நல்லா ப்ராப்பராக எர்த்திங் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா தெரியுங்க. இப்போ நீங்கள் வீடு யாராவது புதுசாக கட்டுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஃப்யூச்சரில் சோலார் போடணுன்னு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் இப்போயே பார்த்தீங்கன்னா எங்களை கன்சல்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அதுக்கு உண்டான ஐடியா கொடுப்போம். இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, மேலேருந்து நீங்கள் ஒரு பைப்பு வந்து மாடியிலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு பைப்போ இல்லை 1 இன்ச்சு பைப்போ ஒன்று வந்து கீழே மீட்ரு வரையும் ஒன்று விட சொல்லிடுங்க ஆன் கிரிடுக்குன்ட்டு. விட்டுட்டாங்கன்னா நம்ம நீங்கள் எப்போ வேணாலும் சோலார் போடலாம். போடும்போது அந்த பைப்பு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சோலார் வீட்டுக்கு மானியத்தில் பண்ணி கொடுக்கணும், கரண்ட் பில் அதிகமாக வருதா அதில் கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோங்க. அதே மாதிரி உங்களுக்கு பேங்க் லோனு உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் வேணுனாலுமே நம்ம உங்களுக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். ஸோ அது அந்த சப்போர்ட்டுமே நான் பண்ணி கொடுக்குறேங்க. நன்றி.